அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு பிஸ்கெட் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை கொட்டிட்டு இந்த கப்லேயே நம்ம அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சர்க்கரை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா தூளாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா நம்ம தூளாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ அந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு சர்க்கரைங்க. இதுலேயே நம்ம கொஞ்சம் ஏலக்காவை தூள் பண்ணி போட்டுக்கலாங்க. ஒரு 3 ஏலக்காவை தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஏலக்காய் நல்லா தூள் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஏலக்காய் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க அதில். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க இதில். தண்ணி அதிகமாக ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா அது வந்து இதுவாகிடுங்க, தண்ணி மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இதில் சர்க்கரை போட்டிருக்கிறதால வந்து இது வந்து தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்லைங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலே போதுங்க. பாருங்கள், நல்லா அந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பிஸ்கெட் செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா மாவு அரை மணி நேரமாக ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை உருண்டையாக உருட்டிக்கலாங்க.
கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து நல்லா அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்போ தாங்க ஒட்டாமல் வரும். இப்போ நல்லா நம்ம தட்டிடலாங்க. சப்பாத்தி திரட்டுற மாதிரி ரொம்ப மெலிசாக தட்ட வேணாங்க, கொஞ்சம் திக்காகவே தட்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தட்டிக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்கொயராக கட் பண்ணிக்கிறேங்க. டைமண்ட் ஷேப் அது பேர், ஒரு ஷேப். எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிடலாங்க. இது கட் பண்ணிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாங்க. பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தாங்க நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இதாங்க பாருங்கள், கோதுமை மாவு பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.